தோனி கிரவுண்டுக்கு வந்தாலே சும்மா அதிருதுல இப்படி வந்து சொல்ற மாதிரிதான் நேத்து வந்து தோனி களமிறங்கினவுடனே தோனி ஃபேன்ஸ் எல்லாருமே பயங்கரமான கரகோஷத்தை வந்து எழுப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. இதை வந்து பார்த்தோன்னே ரசலு தாங்க முடியாம காதை பொத்துன மேனிக்கு கொஞ்ச நேரம் வந்து நின்னுட்டாரு. இந்த ஒரு வீடியோ தான் சோசியல் மீடியால பயங்கர ட்ரெண்டிங்கா வந்து போய்கிட்டு இருக்கு. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், நேத்து நம்ம சிஎஸ்கே வந்து கம்மியான ஸ்கோரை தான் வந்து சேஸ் பண்ணாங்க. அப்ப துபேவும் காயக்வாடுமே வந்து மேட்சை முடிச்சு விட்டுருவாங்கன்னு நினைச்சோம். அப்ப வந்து நல்லா விளையாண்டுட்டு இருந்த சிவம் துபே வந்து அவுட் ஆயிட்டாருங்க. சிவம் துபே வந்து அவுட் ஆனவனே யாருமே எதிர்பாராத விதமா நேத்து தோனி வந்து களமிறங்கிட்டாரு. இத வந்து பார்த்தவனே தோனி ரசிகர்கள் எல்லாருமே பயங்கரமா வந்து சத்தம் போட வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. இதனால வழக்கம் போல வந்து அந்த சவுண்ட் வந்து 125 டெசிபிள் வரைக்கும் வந்து போயிருச்சு. இதை வந்து பார்த்தவொடனே ரசலுக்கு ஒரே ஆச்சரியமாயிருச்சுங்க. என்னய்யா இப்படி சவுண்டு போடுறீங்க, இன்னும் சேஸ் பண்றதுக்கு என்ன 50 ரன்னா இருக்கு, வெறும் 3 ரன்னு தானே வந்திருக்கு, இதுக்கு எதுக்கு இப்படி கத்துறீங்க, உங்களோட தொல்லை தாங்க முடியலப்பா அப்படின்னு சொல்லிட்டு பவுண்டரி லைன்ல ஃபீல்டிங் நின்றுட்டு இருந்தவரு காதை பயங்கரமா பொத்திட்டாருங்க. கிட்டத்தட்ட ஒரு 5 நிமிஷம் வரைக்கும் இவர் பொத்துன மணிக்கே வந்து இருந்தாரு. நீங்க எப்ப வந்து சவுண்டை கம்மி பண்ணுவீங்களோ அப்பதான் வந்து நான் காதுல வந்து கையெடுப்பேன் அப்படின்ற மாதிரி அவர் நின்னுக்கிட்டே இருந்தாரு. இவர் இந்த மாதிரி நின்றுட்டு இருக்க வீடியோ தான் சோசியல் மீடியால பயங்கர ட்ரெண்டிங்கா வந்து போய்கிட்டு இருக்கு. இப்ப இதை பார்த்து தோனி ஃபேன்ஸ் என்ன சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்கன்னா, பாத்தீங்களா தோனி பேரை கேட்டவனே சும்மா அதிருதுல, தோனி வந்து சிங்கிள் எடுக்கிறாரோ சிக்ஸ் எடுக்கிறாரோ அவர் கிரவுண்டுக்கு வந்தாலே நாங்க இப்படிதாங்க வந்து சத்தம் போடுவோம். சும்மா இதுக்கு முன்னாடிதான் 2 மேட்ச் வந்து அவர் வந்து களமிறங்கவே இல்லை, அதனால நாங்களே சோகத்துல இருந்தோம். இப்ப வந்து களமிறங்கி இருக்காரு அப்படின்னா இது எவ்வளவு பெரிய விஷயம், அதனால நாங்க இப்படிதான் ஆரவாரத்தை வந்து கிளப்போம்னு சொல்லிட்டு இந்த மாதிரி தோனி ரசிகர்கள் வந்து சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. உண்மையிலே இந்த விஷயத்துல சிஎஸ்கே மேனேஜ்மெண்ட் தான் தலையிட்டு தோனியை வந்து நேற்று அனுப்பி விட்டுருப்பாங்க போலங்க. ஏன்னா வந்து வழக்கமா இது தோனி களமிறங்குற இடமே கிடையாது. தோனி எப்பயுமே 6வது ஆளாதான் வந்து உள்ள வருவாரு. அதுக்கே தோனி ஃபேன்ஸ் எல்லாம் திட்டிட்டு வந்துட்டு இருப்பாங்க, ஏன் தலா கொஞ்சம் முன்னாடி வரக்கூடாதான்னு சொல்லிட்டு. அப்படி இருக்கும்போது நேத்து வந்து சிவம் துபேக்கு அப்புறமே இவர் வந்திருக்காரு அப்படின்னா கண்டிப்பா இந்த விஷயத்துல வந்து மேனேஜ்மெண்டோட தலையீடு இருக்கும் அப்படின்னு தான் வந்து தெரியுது. ஏன்னா அவங்களும் நினைச்சிருப்பாங்களே, உனக்காண்டி வந்து ஆயிரக்கணக்குல டிக்கெட் வாங்கி இந்த மாதிரி உட்காந்து பாத்துட்டு இருக்காங்க, ஆனா நீ என்னன்னா வந்து முன்னாடி போகாம பின்னாடிதான் போவேன்னு சொல்லிட்டு அடம் பிடிச்சா ரசிகர்கள் கோச்சுக்குவாங்களா இல்லையா, அதனால இந்த மேட்ச்லயாவது போய் ஏதாவது பண்ணுப்பா அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி தோனியை வந்து அனுப்பிட்டு இருப்பாங்க போல. இதை வந்து பார்த்தோன்னே தோனி ரசிகர்கள்னால சந்தோஷத்தை வந்து அடக்க முடியல, அந்த அளவுக்கு வந்து சவுண்டு விட வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. உண்மையிலே தோனி களமிறங்கினவுடனே அவ்வளோ பெரிய ஒரு சத்தம் வந்து வந்துருதுங்க. இருக்காதா பின்ன? ஏன்னா தோனியை வந்து ஐபிஎல்ல மட்டும்தான் வந்து பாக்குறோம், அது அவருக்கு எப்பயாதான் வந்து இந்த மாதிரி பேட்டிங்க்கு வாய்ப்பு கிடைக்குது. அப்படி இருக்கும்போது அவர் சிங்கிள் அடிச்சாலும் சரி சிக்ஸ் அடிச்சாலும் சரி அவருக்கு வந்து ஒரே மாதிரி ஒரு சவுண்டு தான் வந்திருக்கு.
நேத்து வந்து தோனி சிங்கிள் அடிச்சதுக்கே இந்த ஒரு எஃபெக்ட்னா, நேத்து சிக்ஸ் எல்லாம் அடிச்சு மேட்சை முடிச்சுட்டு இருந்தான்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளவுதான், தோனி ஃபேன்ஸை வந்து கையிலே பிடிக்க முடியாது. அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா தோனிக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை வந்து கரெக்டா கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. இது மட்டும் இல்லாம போன எஸ்ஆர்எச் கூட நடந்த மேட்ச்ல என்ன ஆச்சுன்னு பாத்தீங்கன்னா, இதே மாதிரி தோனி கிரவுண்டுக்கு வந்தவொடனே பயங்கரமா வந்து சவுண்ட் வந்துச்சு. அதனால அந்த மேட்ச் முடிஞ்ச உடனே பாட் கமின்ஸ் என்ன சொல்லியிருந்தாருன்னா, தோனி களமிறங்கின உடனே கிரவுண்ட்ல ஒரு சத்தம் வந்துச்சு பாத்தீங்களா, அதுதான் இது வரைக்கும் நான் கேட்ட சத்தத்திலே பயங்கரமான சத்தம், இது வரைக்கும் இவ்வளோ சத்தமான சவுண்டை நான் கேட்டதே இல்லைன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி அப்போ ஒரு தடவை வந்து சொல்லியிருந்தாரு. இப்ப அதுக்கப்புறம் ரசல் இருந்துகிட்டு உங்க தொல்லை தாங்க முடியலன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி காதை வேற மூடி இருக்காரு. இன்னும் இந்த ஐபிஎல் சீசன் முடிகிறதுக்குள்ள தோனி ஃபேன்ஸ் வந்து என்னெல்லாம் பண்ண காத்திருக்காங்களோ பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.